அப்ப சரி சுதா, நாங்க போயிட்டு வாரோம். ஏக்கா, இந்த மூணு நாள் எப்படி போச்சுன்னே தெரியலக்கா. ம் ஆமா சுதா, ஆட்டம் பாட்டம் கும்மாளன்னு இந்த மூணு நாள் என்னடிதான் போச்சோ தெரியல போ. சரி சுதா, பிளைட்டுக்கு வேற லேட் ஆயிட்டு, நாங்க கிளம்பி போயிட்டு வாரோம். என்ன? ஆ பார்த்து போயிட்டு வாங்கக்கா. ஜுக்கி அக்கா. என்ன கடா? ஜுக்கி அக்கா, எங்க ஞாபகார்த்தமா இந்த ஜோக்கு புக்க வச்சு தங்கக்கா. ஜுக்கி அக்கா, இதுல இருக்கிற ஜோக்கு படிக்கிறப்போ உங்களுக்கு எங்க ஞாபகம் தான் வரணும்? அனைவரும் விரும்பும் ஜோக்ஸ். சரிடா, America வுக்கு போயிட்டு வந்து பாப்போம். என்ன, பாய். ஹலோ சாமியார் ஐயா, சொல்லுங்கள். ஏமா, என்ன America வுக்கு போய் சேர்ந்துட்டியலா? இப்போதாயா ஏர்போர்ட்டுக்கே போகிறோம். ஏமா, அந்த America மகாராணி ஆவிய பத்தி விசாரிச்சதுல அந்த America மகாராணிய பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா America வுல இருக்கிற பழைய ஆடம் ஜான்ஸ் மியூசியத்துக்கு போகணுமா. அந்த மியூசியத்தோட அண்டர் கிரவுண்ட்ல இந்த America மகாராணிய பத்தி எல்லா தகவலும் இருக்குதாம். அதனால நீங்க சீக்கிரமா மியூசியத்தோட அண்டர் கிரவுண்டுக்கு போய் அந்த America மகாராணிய பத்தி விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு போன் போடுங்க. என்ன ஐயா சாமி, மறுக்க சொல்லுங்க, என்னது ஆடம் ஜான் மியூசியமா? ஆடம் ஜான் ஆடம் ஜான் மியூசியமா? Adam John museum. Adam John மியூசியமா? ஏன் எழுதிட்டியா? ஆ மியூசியத்து பேரு எழுதிட்டம்மா. ஐயா சாமி, அப்ப America வுக்கு போயிட்டு உங்களுக்கு போன் போடுறோம். என்ன? ஆ ஆ ஆ ஆ ஐயா டிரைவர் தம்பி, யாதாச்சும் குறுக்கு ரூட்ல புகுந்து ஏர்போர்ட்டுக்கு சீக்கிரம் போங்க. இப்படிதான் ஒருத்தன் எல்லா ரூட்லயும் பூந்து பூந்து போவானா, ஆனா அவனால ஒரு ரூட்ல மட்டும் போகவே முடியலையா. ஏன்? ஏன்னா அது பீட்ரூட்டா. ஏமா, எந்த குறுக்கு ரூட்டுக்கும் போக வேண்டியதில்லை, அங்க பாருங்க ஏர்போர்ட்டே வந்துட்டு.
பயணிகளின் கவனத்திற்கு, America விற்கு செல்லும் ஃபிளைட் ஃபோர் ஜீரோ த்ரீ இன்னும் சற்று நேரத்தில் கிளம்ப உள்ளது. எனவே பயணிகள் அனைவரும் சீட் பெல்ட்டினை மாட்டிக்கொண்டு பாதுகாப்பாக அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடவுளே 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 கடவுளே. ஏய் ஏய், காட்டு பூதம், எதுக்குடி இப்ப கத்துன? பயத்துல என் நெஞ்சே நின்றுச்சு தெரியுமா? அம்மா, எதுக்குடி ஏதோ மொத வாட்டி பிளைட்ல ஏறின மாதிரி கடவுளே கடவுளேன்னு கும்பிடு போட்டுட்டு இருக்கா? அது ஒண்ணும் இல்லத்தே, இப்படிதாத்தே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிளைட்டு கிளம்பி முப்பது செகண்ட்லயே பிளைட் வெடிச்சு உள்ள இருந்தவே எல்லாரும் போய் சேர்ந்துட்டாவளாம். அதான் தே ஏரோப்ளேன்ல போறதுக்கே பயமா இருக்கு. ஏ பாவியா, நீ பயந்ததும் இல்லாம என்னைய சேர்த்து பயமுறுத்துறியாடி. எக்ஸ்கியூஸ் மீ பாட்டியம்மா. ம், சொல்லு தாயி. பாட்டியம்மா, பெல்ட் மாட்டுங்க. ம், பெல்ட்டா? சரி சரி. பாட்டியம்மா பாட்டியம்மா, என்ன பண்றீங்க? யாபல, நீ தானே பெல்ட் மாட்ட சொன்னா அதான் மாட்டி விடுறேன். அட பாட்டியம்மா, உங்க பெல்ட்ட போட சொன்னேன். பெல்ட்டா? நான் ஒண்ணும் பேண்டெல்லாம் மாட்டலையே அப்பு. ஆ பாட்டியம்மா, சீட் பெல்ட்ட சொன்னேன். சீட்டு பெல்ட்டா? அப்படி தெளிவா சொல்லுப்பு. அட யாத்தே அவிய கிட்ட போய் வம்பு இழுத்துட்டு இருக்கியா? இங்க வாங்க. ஏமா பேட்டி, America வுக்கு போக இன்னும் எம்பிட்டு நேரமா ஆகும்? எப்படியும் ஒரு நாள் ஆகும்னு போட்டிருந்துச்சு பாட்டி. ஏ ஆண்டவா, அப்ப ஒரு நாள் முழுக்க வானத்திலேயே பறந்துட்டு இருப்போமா? பயணிகளின் கவனத்திற்கு, America விற்கு செல்லும் விமானம் புறப்படுகிறது. கடவுளே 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 கடவுளே. ஏ ஆண்டவா, இவ வேற செவனேன்னு கிடந்த என்னையும் சேர்த்து பயமுறுத்தி விட்டுட்டாளே. கடவுளே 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 கடவுளே. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஏரோப்ளேன்ல கத்திட்டு இருக்க கூடாது. ஏய், அந்த ஏரோப்ளேனுக்கு ஏதோ ஆச்சுன்னா நீயா காப்பாத்துவா? அந்த கடவுள் தான் எங்க எல்லாரையும் காப்பாத்தணும். ம், ரெண்டு பேரும் ஜன்னல் வழியா பாருங்க, ஏரோப்ளேன் சேஃபா தான் போயிட்டு இருக்குது. ஆ, அட ஆமா, ஏரோப்ளேன் நல்லா தான் போகுது. எத்தே, அப்போ கடவுள் நம்மள காப்பாத்திட்டாருத்தே. ஏரோப்ளேன் நல்லா போச்சுன்னா கடவுள் காப்பாத்திட்டாரு. ஏரோப்ளேனுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அது பைலட்டோட தப்பா? நல்லா இருக்கு உங்க நியாயம். நீங்களா எப்பொழுதும் திருந்த மாட்டீங்க. சரி சரி, ஏதாச்சும் பிரச்சனைனா கூப்பிடுங்க. எட்டி சுக்கி, அம்மையும் பாட்டியும் ரொம்ப பயப்படுறாவுல. இப்படிதான் ஒருத்தன் எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவானா. பல்லு விளக்குறதுல இருந்து பாத்திரம் போற வரைக்கும் பயந்துகிட்டே இருப்பானா. ஏன்? ஏன்னா அவன் பேரு பயந்தேசா, அதான் பயந்துகிட்டே இருந்தானா. என்னது பயந்தேசா? ஐயய்ய, நல்லா தானே இருந்தா, அதுக்குள்ள இவையா இப்படி மாறிட்டா? America வுக்கு போய் சேர்ற வரைக்கும் காது ரெண்டையும் அடைச்சு வச்சிடணும். இல்லைன்னா மொக்க சோக்க சொல்றேன்னு இவ தொல்லை தாங்க முடியாது. எப்பதான் இந்த புக்கை படிச்சு முடிப்பாளோ? கடவுளே, பிளானு நல்லா கரெக்டா போகுது. ஐயோ, முடியல முடியல. எத்தே எத்தே, என்னாச்சு தே, என்னாச்சு? அம்மா மருமவளே, என்ன ஆகுதுன்னே தெரியலம்மா, ஒரு மாதிரி படபடன்னு வருது. செத்த அந்த சன்னலை திறந்து விடா. ஆ சரி அத்தே, நீங்க நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. சீக்கிரம் மருமவளே, சீக்கிரம் சன்னலை திறந்து விடு. என்னாச்சு என்னாச்சு? அத்தே, சன்னல் ரொம்ப டைட்டா இருக்குத்தே, சன்னலை திறக்க முடியல. ஏ ஆண்டவா, இந்த சனங்களை ஒரு பொட்டிக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க என்னடி மூச்சு விடுவாவ, திறக்கவும் முடியல. இப்ப என்ன செய்யறது? உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா கூப்பிடுங்க, நாங்க உடனே வருவோம். கூப்பிடுங்க வருவோம், கூப்பிடுங்க கூப்பிடுங்க. ஆ புரிஞ்சிருச்சு. அப்பாடி, இப்பதான் நல்லா இருக்கு. பிரச்சனை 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 பிரச்சனை.
பிரச்சனை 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 பிரச்சனை. பாட்டியம்மா பாட்டியம்மா. அடடே, சொன்ன மாதிரியே வந்துட்டா. எதுக்கு பாட்டியம்மா இப்ப கத்திட்டு இருக்கிய? எப்ப நீ தானே போய் சொன்ன பிரச்சனைன்னா கூப்பிடுங்கன்னு, அதான் பிரச்சனைன்னு கூப்பிட்டோம். அட பாட்டியம்மா, ஏதாச்சும் பிரச்சனைனா இதோ முன்ன இருக்கிற இந்த பட்டனை அழுத்த சொன்னேன். இதை அழுத்தினாலே நாங்க உங்க சீட்டு தேடி வருவோம். எப்ப அப்ப அந்த பட்டனை அழுத்தினாலே நீ வந்துருவியா? நாங்க இம்புட்டு கத்த வேண்டியது இல்லையா? உங்களையெல்லாம். சரி சரி, என்ன பிரச்சனை சொல்லுங்க. அம்மா, ஏதோ பொட்டிக்குள்ள போட்டு அடைச்சு வச்ச மாதிரியே இருக்கு. அதோ எங்க சீட்டு சன்னல் கதவை செத்த திறந்து விடு, காத்தோட்டமா இருக்கட்டும். என்னது? ம், ஆமா நர்சம்மா, சன்னலை திறந்து விடுங்க. நர்சம்மாவா? ஏய், இது என்ன ஹாஸ்பிட்டலா நர்சம்மான்னு சொல்றா? ம், அப்போ இவியலை என்னன்னு கூப்பிடுறது? ஏர் ஹோஸ்டஸ், ஏர் ஹோஸ்டஸ்னு கூப்பிடுங்க. எனது கேரு கோட்டஸா? எத்தே, கேரு ஹோஸ்டஸா? அம்மா தாயே, நீங்க என்னை எப்படியும் கூப்பிட வேண்டாம், நிர்மலான்னு பேர் சொல்லியே கூப்பிடுங்க. நிர்மலா என்ன இருமலா என்று கேட்டாள் அவள். விமலா அது யாரு கமலா என்று கேட்டாள் அவள். ஐயய்யய்யய்ய, இவன் தொல்லை வேற தாங்க முடியாதாட்டுக்கு. ஏய், அங்க என்ன பாத்துட்டு இருக்க? சீக்கிரம் சன்னலை திறந்து விடு. இலவசமா போற டவுன் பஸ்ல கூட சன்னலை நல்லா திறக்குது, ஆனா இம்மா பெரிய ஏரோப்ளேன்ல சன்னலை திறக்க மாட்டேங்குது. பாட்டியம்மா, ஜன்னல் மட்டும் திறந்தனா அப்படியே காத்துல ரெண்டு பேரும் பறந்து போயிருவிய. என்னது பறந்து போயிருவோமா? இங்க பாரு பாப்பா, உங்க பாட்டிக்கும் உங்க அம்மைக்கும் நல்லா புரியுற மாதிரி சொல்லி கொடு. ஏன் இதுக்கு முன்னாடி அவிய ஏரோப்ளேனுக்குள்ள போனதே இல்லையா? இல்ல அக்கா, சைனாக்கு நாங்க ஏரோப்ளேன்ல தான் போனோம். ஆனா எங்க அம்மா ஏரோப்ளேன்ல சீட்டுல உட்காரல. என்னது சீட்டுல உட்காரலையா? ஆமாக்கா, சைனாக்கு போறப்போ எங்க அம்மா எரும மாட்டு பிஸ்கெட்டை தெரியாம எடுத்து சாப்பிட்டாவ. அப்புறம் ஏரோப்ளேனு சைனாக்கு போற வரைக்கும் எங்க அம்மா பாத்ரூம்ல தான் இருந்தாவ. ஏமா வெளியே வாங்கம்மா, சைனா வந்துருச்சு. யாய், சைனா வந்துருச்சு, ஆனா வர வேண்டியது வர மாட்டேங்குதே. அம்மா மருமவளே, நான் வேணா காளை மாடு பிஸ்கட் வாங்கிட்டு வரட்டா? ஏ ஆண்டவா, இனிமே நான் வாழ்க்கையில பிஸ்கட்டே சாப்பிட மாட்டேன்.
இப்படிதான் நாங்க சைனாக்கு போறப்போ ஒரே காமெடியா போச்சு. யாய் யாய், இப்படிதான் முன்ன பின்ன தெரியாத ஆளுகிட்ட நம்ம வீட்டு கதையெல்லாம் பேசிட்டு இருப்பியா? இங்க பாருங்க, ஜன்னல் திறக்கலனாலும் பரவாயில்ல, நாங்க சீட்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீங்க போய் உங்க சீட்டுல உட்காருங்க போங்க. மறுபடியும் மாமியாரும் மருமகளும் ஏதாச்சும் பிரச்சனை பிரச்சனைன்னு கத்துனீங்க, ரெண்டு பேருக்கும் எரும மாடு பிஸ்கெட்டு தான் வாங்கிட்டு வர போறேன். ஆ சரி சரி, நீ போ போ. இப்படிதான் ஒருத்தன் எரும மாடு பிஸ்கெட்டுன்னு தெரியாம அதை சாப்பிட்டானா அப்போ. ஆ. ம். எல்லாரும் அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஏ ஆண்டவா, என்னத்த அந்த கிரகம் கிட்டால தெரியுது. ஹம், நம்ம எல்லாரையும் அந்த America மகாராணி தான் காப்பாத்தணும்.